படிக்கிற காரணத்தினால் தான் தினமும் நான் மறுநாள் புதியவனாக நான் பிறக்கிறேன் ஒரு அரை மணி நேரம் புத்தகத்தை எடுத்து படிச்சு பாருங்க வீடு தனியார் பாருங்க ஏதோ புத்தகம் வாங்குறது தாதார் நம்ம புத்தகம் வாங்குறோம்னா நம்ம வீட்டில் வச்சு அவர் முதலீடு வச்சிருக்கிறோம்னு அர்த்தம் நாடாளுமன்ற உறுப்பினர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு Okay. <laughs> மேடைக்கானோட எனக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி மாவட்ட நிர்வாகத்தில் பல பேர் அங்கம் பெற்றிருந்தாலும் கூட அதை முதன்மையாக முதன்மைப்படுத்துபவர்களை மூன்று பேரை முதன்மைப்படுத்துவார்கள் ஒட்டுமொத்த பல மாவட்டங்களிலே தமிழராக இருந்தாலும் கூட அந்த தமிழனுடைய வெளிப்படுத்துகிற முறை வாழைப்பழம் என்று சொல்வதற்கு பதிலாக வாழைப்பழம் என்று சொல்வதை நான் பார்த்திருக்கிறேன் சொல்லுங்கள் என்று சொல்லுவதற்கு பதிலாக சொல்லுங்கள் என்று சொல்லுகிற இந்த உச்சரிப்பை நான் பார்க்கிறேன் ஆனால் எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்ன சொன்னால் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு தான் நன்றி சொல்ல வேண்டும் என்னுடைய மாவட்டத்தில் மிக சிறப்பாக படிப்பாளியாக இருக்கிற ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரை நமக்கு தந்ததற்காக உள்ளபடியே நான் முதலமைச்சருக்கு நன்றி செல்ல கடலில் அதற்கும் ஒருபடி மேலே படித்தது மருத்துவமாக இருந்தாலும் தன்னுடைய இலக்கியத்தினுடைய வீச்சை இலக்கியத்தினுடைய அழுத்தங்களை மொழி உணர்வை மொழியின் நாம் வந்த வரலாறை மிக சிறப்பாக தொல்காப்பியத்தில் இருந்து ஆரம்பித்து இருபது இருபத்தி ஓராம் நூற்றாண்டு வாழ்ந்த பாரதியார் வரை ஒரு அடுக்கு தொடராக பத்து பாட்டையும் பற்றியும் திரிகளு பற்றியும் சமணர்கள் நூல் என்று சொல்லப்படுகின்ற ஐபெருங் காப்பியங்கள் சிலப்பதிகாரம் குண்டலகேசி போன்ற காப்பியங்களை பற்றி மிக அழுத்தமாக ஒரு காவல்துறையை சேர்ந்த ஒரு கண்காட்சி பேசுவாரா என்று நான் எண்ணி பார்க்கிறேன் என் மனது இணைக்கிறது ஆகாவல்துறையும் புடி கொழு பெற்றாளர் அப்படி என்று நினைக்கிற பொழுது அவரை எங்கள் மாவட்டத்திற்கு அன்பு தான் நான் இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன் என்று சொல்ல கடமை வல்லூர் பெருந்து இப்படிதான் சொல்லுகிறான் தொட்டனைத்தும் ஒரு மன கேளை மாதற்கு கற்க அனைத்தும் கூறும் அறிவு என்று சொல்லுங்கள் எப்படி தோண்ட தோண்ட ஊற்று பெறுகிறதோ அதை போல படிக்க படிக்க தான் அறிவு விரிவடைய அதான் இரண்டாயிரம் ஆண்டு காலத்திற்கு முன்னால் பிறந்த வள்ளுவர் பெருந்தகை இரண்டு வரியில இப்படி அவர் குறிப்பிடுகிறார் படிப்பு வேலை வாய்ப்பு மன அமைதி பொது அறிவு போன்றவை புத்தகம் படிப்பதன் மூலமாகத்தான் பெற முடியும் என்று குறிப்படுக பதினேழாம் நூற்றாண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஜெர்மனியில் தலைநகராக இருக்கிற பிராங்கில் தான் முதல் முதலாக இருந்த புத்தக கண்காட்சி என்பது அங்குதான் தொடக்கப்பட்டது போனால் லண்டன் கண்காட்சி என்று இன்றைக்கும் விளக்கிக் கொண்டிருக்கிறது

இந்த பதிப்பாளர் சங்கத்தின் மூலமாக இந்த புத்தக காட்சி சென்னையிலே துவக்கப்பட்டது பப்பாசிய நிறுவனங்களுக்கு பொறுப்பாளர்களுக்கு அவருடைய தலைவர் பொதுச் செயலாளர் பொருளாளர் செயற்குழு உறுப்பினர் பொதுக்குழு உறுப்பினர் அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் என் சார்பாகவும் தமிழக அரசின் சார்பாகவும் நன்றியும் பாராட்டையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் சென்னை காட்சி என்றும் சொல்லுவார் மெட்ராஸ் புக்பேர் என்று சொல்வார்கள் அது காலங்காலம் புத்தக விற்பனை மற்றும் பதிப்பாளர் சங்கத்தினால் ஆண்டுதோறும் நிகழ்த்தப்படுகிற ஒரு நிகழ்ச்சி சென்னையில் மட்டும்தான் நடைபெற்றது ஏறத்தாழ நான் இந்த புத்தக காட்சியை தோறும் காலத்தில் பல இடங்களில் இந்த புத்தக காட்சி இடங்கள் மாறினாலும் இந்த பதிப்பு கத்தாரெல்லாம் அன்றையிலிருந்து இந்த அப்படியே இருக்கிறார் சாதாரணமாக காரியம் இல்லை பதிப்பகத்தார் அந்த புத்தகத்தை அரங்கத்திற்கு கொண்டு வந்து அதற்குரிய உரிய இந்த கட்டணத்தை எல்லாம் சேர்த்து என்று சாதாரண காரியம் அல்ல அதில் இருக்கிற சங்கடங்கள் எனக்கு எல்லாம் தெரியும் ஆனாலும் கூட இந்த சங்கடங்களை நீக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த தாக்கத்தை மாநிலம் முழுவதும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் கருதுகிறார் ஆனால் பம்பாசியினுடைய எங்களுடைய செயலாளர் முருகன் அவர்கள் குறிப்பிட்டார் ஏற்கனவே இரண்டாண்டு மாவட்டம் முழுவதும் புத்தக கண்காட்சி நடைபெற்றது இன்றைக்கு மூன்றாவது ஆண்டாக திருவண்ணாமலை இந்த புத்தக திருவிழா நடைபெறுகிறது என்று குறிப்பிட்டார் ஆக இந்த மூன்றாண்டையும் வரிசைப்படுத்துகிற பொழுது எந்த ஆண்டு சொன்னால் திராவிட மாடல் ஆட்சி நேரத்தில் கொண்டிருக்கிற தமிழ்நாட்டு முதல்வர் ஆட்சியில் தான் இந்த திருவிழா நடைபெறுகிறது ஒரு ஒரு மாவட்டத்தில்

புத்தகங்கள் நம்முடைய மாவட்டத்தில் விற்பனையாகிறது என்பதை எண்ணி நான் உள்ளபடியே நான் இந்த புத்தக கண்காட்சி இருக்கிறது ஆனால் தான் நான் குறிப்பிட்டேன் இங்கே பல்வேறு இந்த பத்து தினங்களுக்கு சிறந்த எழுத்தாளர்கள் எல்லாம் பேச இருக்கிறார் அதை நம்முடைய மாவட்ட மக்கள் அவர் நீங்கள் சுமைத்திட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் புத்தகம் வாங்குவது என்பது ஒரு முதலீடு ஏதோ புத்தகம் வாங்குவது சாதாரண நிற்காது நம்ம புத்தகம் வாங்குறோம்னா மொழி வச்சு அவர் முதலீடு வச்சிருக்கிறோம் அர்த்தம் எப்படி நம்முடைய அருமை என்னுடைய நண்பர் பன்னீர் செல்வம் எப்படி இடங்கள் எல்லாம் வாங்கி போட்டு முதலீடு முதலீடு சொல்லுகிறாரோ அதே போல புத்தகம் என்பதே ஒரு முதலீடு தான் அதை கொடுத்தான்னு பார்க்கிறேன் மொழியினுடைய புலமை அதன் மூலமாக நாம் பெற முடியும் மூளை உளைச்சி அதிகரித்தோம் பகுத்தறிவு மென்மேலும் பணச்சியடை வேண்டும் என்று சொன்னால் புத்தகத்தில் படிக்க வேண்டும் நான் புத்தகத்தை படித்தா தான் நான் பகுத்தறலாம் ஆனால் இல்லைன்னா பகுத்தரால் ஆயிருக்கவே முடியாது நான் புத்தகம் தான் நம்மளுக்கு காரணம் வாசிப்பு வெற்றிகரமாக என்ன சொன்னால்தான் மனிதன் வெற்றி அடைய முடியும் வெற்றியை உருவாக்க முடியும் பொது அறிவு தரும் வாழ்க்கையை நம்ம வளமாக வைத்துக் கொள்ளும் நான் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற புத்தக திருவிழாவில் காலையில் நான் கலந்து கொண்டேன் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் குறிப்பிட்டார் நாங்கள் வாழ்க்கை வளமாக என்பதற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு காலை நிகழ்ச்சி அந்த மாவட்ட ஆட்சியர் தலைவர் கேரள மண்ணில் ஏற்படுத்துவது ஒரு காலத்தில் கேரளா என்பது நம்முடைய நாடு தான் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் திராவிட நாடு திராவிட நாடு என்று சொன்னால் சென்னை மாநிலம் கேரள மாநிலம் கர்நாடக மாநிலம் ஆந்திர மாநிலம் நான்கு தான் திராவிட நாடு ஆனால் கேரளா எது புதுச்சே என்று நினைக்கிறான் அது நம்ம நாடு தான் அந்த கேரள நாட்டில் திராவிட நாட்டில் பிறந்த ஆரப்பிழைக்கும் பக்கத்தில் பிறந்த இந்த பிரசாந்த் ஐஏஎஸ் என்கிற அதிகாரி ஒரு கன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார் என்ன கொடுத்தார்னா நான் எங்கோ ஒரு கிராமத்தில் பிறந்தவன் என்னுடைய முன்னோர்களெல்லாம் பெரிய படிப்பாளிகள் தான் கிடையாது ஒரு கிராமத்தில் நான் பிறந்தவன் இந்த சாதாரண கிராமத்தில் பிறந்தவன் பிபி இருக்குது நூற்றி நாற்பது தாண்டுது என்று சொல்லுகிறாங்க இந்த நூற்றி நாற்பது தாண்டுகிற அந்த பிபி ஏன்னா மருத்துவருங்க எப்படி இருக்கிறாரெல்லாம் சொல்றேன் அதே மாதிரி தாண்டவர்களுக்கு வேற ஒன்று வாங்க ஒரு அரை மணி நேரம் புத்தகத்தை எடுத்து படிச்சு பாருங்க பிபி தனியார் இருப்பாரு ஒரு ஆய்வாளர் இப்படித்தான் சொன்னான் முகம் சிரித்துக் கொண்டே இருங்கள் யாரிடம் பார்த்தாலும் எல்லாத்தையும் பறி கொடுத்த மாதிரி பார்க்காதீங்க நீங்கள் சிரித்துக் கொண்டே இருங்கள் நீங்கள் சிரித்தால் உங்கள் வாழ்க்கையினுடைய வாழ்வு நீரும் என்று சொன்னான் இன்னொருவர் சொன்னான் ஒரு ஆய்வாளர் சொன்னான் இது போன்ற பொது நிகழ்ச்சிக்கு போனால் யாராவது பேசினால் இரண்டு கையில் தட்டி தட்டி நீங்கள் தட்டினால் ரொம்ப வரான் நிகழ்ச்சிக்கு வரவே மாதிரி அப்படியே வைத்துக் கொண்டிருக்கிறான் அப்படி ஒரு பல கையை தட்டினால் நீளம் என்று சொல்வது அந்த ஆய்வாளர் படித்த காரணத்தினால படிக்கலாம் எப்படி சொல்ல முடியும் ஆனால் மன அழுத்தத்தை குறைப்பதற்கு படிக்க வேண்டும் சில பேர் எனக்கு வழிகாட்டினவர் என்ன அவருக்குரிய வழி அவர் எப்படி வழிகாட்ட முடியும் அவரே வழி தெரியாமல் தான் மேடையில் அல்ல வழிகாட்ட வேண்டும் என்று சொன்னால் புத்தகம் தான் வழிகாட்ட முடியும் ஏன்னா புத்தகத்தின் மூலமாக செய்திகளை உலக பழக்க வழக்கங்களை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும் ஆக என்பது நீங்கள் வேண்டும் நான் பேசுகிறேன் என்னை பொறுத்தவருக்கு இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னதை போல அரசு சுமைகள் பணியின் காரணமாக எனக்கு சுமைகள் இருந்தாலும் பல்வேறு மனதிலே நண்பர்களோடு பேசுகிற பொழுது நிரண்டுகள் இருந்தாலும்

பண்பாட்டை இணைத்திருக்கிறது உறவு முறை இணைத்திருக்கிறது தமிழகம் வரலாறே இணைத்திருக்கிறது மாவட்ட கண்காணிப்பாளர் சொல்கிற பொழுது நூற்றாண்டை கணக்கிட்டார் நாம் இருபது இருபத்தி ஒன்று நூற்றாண்டை படித்தான் நாம் கணக்கிடுகிறோம் அந்த கணக்கிடுவதற்கு நமக்கு ஒரு இணைப்பாக இருந்தது ஒன்றாம் நூற்றாண்டில் அடையாளப்படுத்தப்பட்ட நூல் தொழிலாக்கியம் இரண்டாம் நூற்றாண்டிலே அடையாளப்பட்ட நூல் சங்க இலக்கியங்கள் மூன்றாம் நமக்கு நூல் நூல் ஆன்மீக அதுதான் திருவாசகம் நான்காம் நூற்றாண்டில் அடையாளப்படுத்தப்பட்ட நூல் ஆசார கோவை ஐந்தாம் நூற்றாண்டில் அடையாளப்பட்ட நூல் பெருங்காத்தி ஆறாம் நூற்றாண்டுல அடையாளப்படுத்தது கல்லாடம் ஏழாம் நூற்றும் எட்டாம் நூற்றாண்டிலும் அடையாளப்படுத்தப்பட்டது சைவக்குறவர்கள் என்று சொல்லப்பட்ட அப்பற சுந்தரர் என்று சொல்லப்பட்ட அந்த நூல் தேவார பாடல் ஒன்பதாம் நூற்றாண்டிலே அடையாளப்படுத்தப்பட்டது பன்னெண்டு ஆழ்வாரர்களால் ஏற்றப்பட்ட நாலாயிரம் பிரபந்தங்கள் பத்தாம் நூற்றாண்டில் அடையாளப்படுத்தது சமணர்களால் அன்றைக்கு கொண்டு வந்த சீவர் செந்தாமல் பதினாறாம் நூற்றாண்டில கொண்டத்தூரில பிறந்த பெரிய புராணம் பன்னெண்டாம் நூற்றாண்டில அடையாளப்படுத்தப்பட்ட நூல் கந்தபுராணம் பிற்பகுதியில அடையாளப்படுத்தது என்னென்னு சொன்னால் திருவண்ணூரில் சடையால் ஆதரிக்கப்பட்ட நம்முடைய கம்பன் எழுதிய கம்பராமாயணம் ராமாயணம் நான் சொல்ல விரும்புகிறேன் வாஞ்சிகி ராமாயணம் என்று ஒரு ராமாயணம் இருந்தது கம்பராமாயணம் வந்து இன்னொரு ராமாயணம் கண்ணுக்கு தெரிந்து கொண்டிருக்கிறது அந்த இலக்கியம் சிறு வயதிலேயே நான் ஒரு பக்கத்தில் பகுத்திரா இருக்கிறேன் இன்னொரு கம்பராமாயணம் என்ற நண்பர்கள் நீங்க ஒரு பகுத்திருவாளர் பதிமூன்று வயதுல இருந்து நீங்க பகுத்திராளராக இருக்கிறீங்க திருவண்ணாமலையிலே பண்டித்திருவிலே பதிமூன்று வயதுல பெரியார் பேச்சை கேட்டவன் நான் பகுத்தெருவாளர் நான் மாறன்

ஒரு இலக்கிய தொண்டராக கம்பராமான் எழுதிய காரணத்தால் அந்த கம்பராமான் எனக்கு பிடித்தது அதனால் என் பிள்ளைக்கு இளங்கம் என்று வாய்ப்பே கிடையாது வால்மீகராமாயணத்தில் படித்திருக்கிறேன் தமிழ்நாட்டில் நான் படித்திருக்கிறேன் ஒரு சின்ன உதாரணம் சொல்லுகிறேன் வால்மீகராண நடந்ததா என்பது அது வேறு அதுல மனைவி சீதை என்கிற அந்த சகோதரியை நம்முடைய சுத்தன் இலங்கை அந்த நம்முடைய சுத்தன் என்பவன் ஆலிங்கனம் செய்து அழைத்து சென்றான் என்று அதிலே கூறு கம்பன் எழுதுகிறார் பண்பாடு குறையாமல் எழுதுகிறார் அந்த சீதை மீது ஆசை கொண்டாலும் கூட அவன் ஒப்புதல் இல்லாமல் அவர் மீது கை வைக்க கூடாது என்ற எண்ணம் தமிழ் அரசன் ராவணனுக்கு இருக்கிறது தமிழ் பண்பாட்டு பிரகார ஒரு பெண்ணை ஒப்புதல் இல்லாமல் கை வைக்க முடியாது அதனால் அந்த பெண் சம்மதிக்கிறவரை தொடக்கூடாது என்ற காரணத்தினால் அந்த சீதை எங்கிருந்தாலோ அந்த இடத்தில் அந்த மண்ணோடு பேர்த்து அவன் மீது கை வைக்காமல் அங்கே அழைத்து போனான் என்று சம்பரம் குறிப்பிட்டார்

பதினஞ்சாம் நூற்றாண்டில் தில்லி பாடகம் பதினாறாம் நூற்றாண்டில் திருவிழையாறு புராணம் பதினாறாம் நூற்றாண்டில் தேவம்பாடம் மற்றும் சீரா புராணம் பதினெட்டாம் நூற்றாண்டில் சாய்மாண்ட பாடம் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வாடிய பயிரைப் போடலாம் வாடினேன் என்று சொன்னானே வள்ளலார் அந்த வரலாறு செய்ய திருவிர்பார் இருபதாம் நூற்றாண்டில் தான் நம்முடைய கண்ணுக்கு தெரிஞ்ச இன்றைக்கும் மனதிலே இருக்கிற பாரதியாருடைய கவிதைகள் இவைகளெல்லாம் சக்தி இலக்கியத்தை ஒட்டியது இருபத்தி ஓராம் நூற்றாண்டு இருபத்தி இரண்டாம் நூற்றாண்டு ஒட்டி இருப்பது தமிழ வளர்ந்த பெருமை திராவிட தலைவனுக்கு தான் உண்டு அது அரமனையில் இருந்து ஆரம்பித்து என் தலைவர் கலைஞர் வரை அது உண்டு இல்லை என்று மறுத்துவிட முடியாது ஆனால் தான் கலைஞரவர்கள் தன் ஆட்சிக்கு வருகிற பொழுதெல்லாம் நூலகத்திற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று கருதினார்கள் ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் என்று பாராட்டப்பட்டது தஞ்சை பெரிய கோயில் இருக்கிற சரஸ்வதி மகால் தான் அதுதான் நாம் படிக்கிற காலத்தில் நூலகத்தை பற்றி கேட்கிற பொழுது நாம் விடையைக்கிற பொழுது தஞ்சை சரஸ்வதி மகால் என்று தான் எழுதுவோம் என்னமோ தெரியல நான் படிக்கிற காரணம் தான் நான் சொல்ல மாட்டேன்

கலைஞரவர்கள் முதலமைச்சராக இருக்கிற பொழுதுதான் தன்னுடைய ஆதாரான அண்ணாவுக்கு நூற்றாண்டு விழா அடையாளப்படுத்துவதற்காக கோட்டுப்புறத்தில் அண்ணா நூற்றாண்டு நூலகம் என்ற ஒரு அற்புதமான நூலகத்தை ஆரம்பித்தார் அவர் வழியிலே ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர் உள்ளாரா பழமொழி என்ன எட்டு அணி என்று சொன்னார் கலைஞர் பாய்ந்தார் மதனாரடி பாயினேன் என்று சொல்லி தமிழ்நாட்டு முதலமைச்சர் கலைஞருடைய பெயரால் நூற்றாண்டு விழாவுக்கு மதுரையிலே கலைஞர் நூலகம் அதே போன்று நம்முடைய தமிழருடைய அடையாளமாக இருக்கிற அந்த பெரியார் பெயரில கோவையிலே நூலகம் தொடர்ச்சியாக இன்றைக்கு திருச்சியிலே நூலகம் என்று நான் சொல்றது சரியா போச்சா அது எப்படி என்று சொன்னால் ஒரு நூலகம்னா இந்த அடி என்று மூன்று நூலகத்தை அறிவித்து இந்த நூலகத்தை கட்டி கொண்டிருக்கிற அவர் வீதிதோறும் நாம் படிக்க வேண்டும் வீடுதோறும் படிக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இந்த புத்தக திருவிழாவை மாவட்டம் தலைநகரில் நடத்த சொல்லி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த மூன்றாண்டில் மூன்றாவது ஆண்டாக